அறுபத்தி மூணு ஃபேமிலி ஓட லைஃப் வந்து இன்னைக்கு வந்து கேள்விக்குறியா இருக்கு. அதை விட உங்களுக்கு என்னங்க முக்கியம்? நான் சொல்லாங்க, எனக்கு வேற வேலை இருக்கு, எனக்கு ஆபீஸ் வேலை இருக்கு, அது இருக்கு, நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி கிடையாது.
அதுக்காக தான் மாநிலத்துல அதுக்காக தான் மாநிலத்துல நம்ம ஒரு முதலமைச்சரை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம்ல.
நீங்க சொல்லலாம், அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. யாருங்க?
அதுக்காக தான் நம்ம மாநிலத்துல ஒரு முதலமைச்சரை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம்.
அவங்க அண்ணன் தானேங்க. அவங்க இவங்க ஏங்க உங்க வீட்டுல உங்க அண்ணன்ட்டையோ உங்க சிஸ்டர்ட்டையோ பேசுற உங்களால பேசி ஒரு விஷயத்துக்கு சொல்யூஷன் கொண்டு வர முடியாதா?
முதலமைச்சர் பதவி விலகணுங்கிறது, அமைச்சர் பதவி விலகணுங்கிறதெல்லாம் நியாயமான கோரிக்கை
வேற என்ன கேட்கணும்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியா நாங்க உங்ககிட்ட வேற என்ன எதிர்பார்ப்போம்?
இல்லை? அது நியாயமான கோரிக்கையா நீங்க பாக்குறீங்க?
நூறு சதவீதம் நியாயமான கோரிக்கை. இது அறுபத்தி மூணோட நிக்கிறது நீங்க சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டுல எது நடந்தாலும் எந்த தவறு நடந்தாலும் முதலமைச்சர் தான் பொறுப்பு. ஏன்னா அவர் தான் சிஎம்.
இதே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல குஜராத் மாநில முதலமைச்சராக இருந்த மோடி அவர்களுடைய ஆட்சியில வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு உயிரிழந்திருக்காங்க. அது மோடியின் தவறா இல்லை தனிநபர்களின் தவறா? நீங்க தமிழகத்துல பேச ஆரம்பிச்சீங்கன்னா நாங்க உத்தரப்பிரதேச பேச வேண்டியிருக்கும், குஜராத்தை பேச வேண்டியிருக்கும்னு அவர் மேற்கோள் காட்டுறாரு.
அவருக்கு என்னங்க வேலை?
குஜராத்ல அந்த மெஷர்ஸ் எடுத்திருந்தாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாற்பத்தி ரெண்டு உயிர்கள் கள்ளச்சாராயத்தினால பறி போயிருக்காது இல்லை?
இல்லைங்க, அப்படி கிடையாதுங்க. நீங்க நீங்க இதை வந்து வேற மாதிரி நீங்க வந்து இதை வந்து இன்னொரு கண் இன்னொரு ஸ்டேட்டோட நீங்க கம்பேர் பண்ணி ஏன் பேசுறீங்கன்னு கேக்குறேன். நம்ம ஸ்டேட்ல இது நடந்திருக்குல்ல, நம்ம ஸ்டேட்டுக்கு முதல்ல சொல்யூஷன் சொல்லுங்கன்னு சொல்றேன். அப்ப தப்புக்கு இன்னொரு தப்பு நிகர், ஓகேவா? பிஜேபி ஆள்ற குஜராத்ல தவறு நடந்திருக்கு, அதை பத்தி I don't care. என்னோட ஸ்டேட் எனக்கு முக்கியம். கரெக்டா இல்லையாங்க?
ஸ்டேட் முக்கியமா இந்தியா முக்கியமா?
இந்தியா தான் முக்கியங்க. இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆனா இன்னைக்கு வந்து வந்து அவங்க அந்த ஒரு டிராமாவுக்கு இவங்க எல்லாரும் தமிழ்நாடு பூரா அதிமுகவுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
கிட்டத்தட்ட நாலஞ்சு நாட்களா அவங்க வந்து அவங்க வந்து சட்டமன்றத்தையே முடக்கியிருக்காங்க அதிமுகவினர்.
யாரு? நான் மறுபடியும் சொல்றேங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி
இல்லை, குறைஞ்சபட்சம் நம்ம பாஜக நாலு எம்எல்ஏக்கள் வந்து வெளிநடப்பாச்சு நம்ம பண்ணியிருக்கணும் இல்லை?
இல்லைங்க, ஏன் வெளிநடப்பு பண்ணல அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக இளைஞர் அணியின் மாநில துணைத் தலைவர் திரு பாண்டிதுரை அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
என்ன அண்ணாமலை அவர்கள் ஆர் எஸ் பாரதி அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் அண்ணாமலை அவர்களுடைய சதி பின்னணியில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தார். அதுக்காக தான் அந்த நோட்டீஸ் அமைச்சிருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு தவறான ஒரு செயல் அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா வந்து இதை வந்து நான் இப்படியும் நான் சொல்லலாம்.
தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்கிறது யாரு? ஸ்டாலின். அந்த டிபார்ட்மெண்ட், அந்த மினிஸ்ட்ரி யாரு? முத்துசாமி. இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாம நடந்திருக்குமா? அப்ப இவங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு நான் சொல்லலாமா? இது ஒரு முட்டாள்தனமான செயல், தேவையற்ற செயல். இது வந்து சும்மா லைம் லைட்ல வரணும். ஆர்எஸ் பாரதி வந்து ரொம்ப நாளா வந்து லைம் லைட்ல வரல, லைம் லைட்ல வரணும், ரெண்டு மூணு நாள் வந்து டிஆர்பியில இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேணும்னு வந்து தேவையில்லாத எந்த ஒரு ஒரு பேசிக் ஒரு ஸ்டாண்ட் இல்லாம, சம்பந்தமே இல்லாம எங்களோட மாநில தலைவரை பத்தி பேசினது வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது. இளைஞரணி சார்பாக, பாஜக இளைஞரணி சார்பாக வன்மையா கண்டிக்கிறோம். ஆர் எஸ் பாரதி பேசுனது மிகப்பெரிய தவறான செயல். எந்த ஒரு பேசிக் ஸ்டாண்டே இல்லாம எப்படிங்க அவர் சொல்ல முடியும்? நீங்க ஆளுங்கட்சி, நீங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் உங்ககிட்ட இருக்கு, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் உங்ககிட்ட இருக்கு, அங்க இருக்க விஏஓ, தாசில்தார், டிஆர்ஓ, கலெக்டர் எல்லாரும் உங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்கும்போது இப்ப ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க அவங்களோட கண்ட்ரோல்ல தானே இருக்காங்க. எப்படி நீங்க எப்படி எங்களோட மாநில தலைவர் அண்ணாமலை நீங்க சொல்ல முடியும்? திமுகவுடைய மாவட்ட செயலாளருக்கு தெரியாம இந்த ஆக்டிவிட்டி நடந்திருக்குன்னு உங்களால பெட் கட்ட முடியுமா? நான் பெட் கட்டுறேன், கண்டிப்பா அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க கண்டிப்பா வந்து காசு வாங்கியிருப்பாங்க.
இல்லை, தெரிஞ்சிருக்குன்றதை நம்ம யூகத்தின் அடிப்படையில் தான் நம்ம பேசுறோம்.
அவங்க யூகம்லாம் கிடையாதுங்க. மாவட்ட செயலாளருக்கு தெரியாம தமிழ்நாட்டுல திமுகவுடைய மாவட்ட செயலாளருக்கு தெரியாம தமிழ்நாட்டுல எந்த ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸும் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா அதிமுக வந்து அவங்க வந்து பவர்ல இல்ல, பிஜேபி காரங்க பவர்ல கிடையாது. அப்ப பவர்ல இருக்கிறவங்க தான் ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸை பண்ண முடியும். ஏன் இல்லீகல் ஆக்டிவிட்டிஸை பண்ண முடியும் நான் சொல்றேன் அப்படின்னா, அவங்க கிட்ட தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து, லோக்கல்ல இருக்க அனைத்து கவர்மெண்ட் அபிஷியல்ஸும் அவங்க தான் அவங்க கிட்ட தான் ரிப்போர்ட் பண்றாங்க. கரெக்டா இல்லையா? அப்ப ரிப்போர்ட் பண்ணும்போது லோக்கல்ல இருக்க ஆளுங்கட்சியோடைய மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ எல்லாம் விட்டுருங்க, எம்எல்ஏ மினிஸ்டர் எல்லாம் விட்டுருங்க, ஆளுங்கட்சியோட மாவட்ட செயலாளர் தான் இந்த அவங்களுக்கு தெரியாம இந்த விஷயம் நடக்க வாய்ப்பே கிடையாது. இது வந்து இது வந்து நீங்க வந்து நான் இன்டர்வியூக்காக சொல்லுங்க, நீங்க எந்த தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்துக்கு வேணாலும் போங்க, அங்க நடக்கிற இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் லோக்கல்ல இருக்கிற திமுக மாவட்ட செயலாளருக்கு தெரியாம நடக்க வாய்ப்பே கிடையாது. இது எந்த கலெக்டர் வேணாலும் கூப்பிட்டு கேளுங்க, எந்த கலெக்டர் வேணாலும் கூப்பிட்டு கேளுங்க, எந்த எஸ்பி வேணாலும் கூப்பிட்டு கேளுங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க. சார் நாங்க என்ன சார் பண்றது, எங்களுக்கு ப்ரெஷர் சார். யாரு சார் ப்ரெஷர் பண்றான்னு கூப்பிட்டு கேட்டீங்கன்னா, எங்களே கலெக்டரையோ எஸ்பியோ கூப்பிட்டு கேட்டீங்க, சார் மாவட்ட செயலாளர் தான் சார், நீங்க கொஞ்சம் கூப்பிட்டு நீங்க சொல்லுங்க, நாங்க எப்படிங்க சொல்ல முடியும் அப்படின்னு நாங்க பல இடங்கள்ல போராடி இருக்கோம். லோக்கல்ல இருக்கிற அந்தந்த மாவட்டத்துடைய செயலாளர், திமுகவுடைய மாவட்ட செயலாளருக்கு தெரியாம இந்த ஆக்டிவிட்டி நடக்க வாய்ப்பே கிடையாது. அதனால அவங்க சொல்றது கரெக்ட் தான், கண்டிப்பா இன்ஃபுளுன்ஸ் பண்ணிருப்பாங்க.
அப்போ இந்த கள்ளச்சாராய மரணம் விவகாரத்தில் தமிழக அரசினுடைய நடவடிக்கை திருப்திகரமாக இல்லைன்னு பாஜக சொல்லுது.
தமிழக அரசுடைய நடவடிக்கை திருப்திகரமா இல்ல, இதுக்கு பின்னாடி திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள், திமுகவுடைய நிர்வாகிகள் இருக்காங்கன்னு நாங்க சொல்றோம்.
உடனடியாக சிபிசிஐடி விசாரணைக்கெல்லாம் உத்தரவிட்டிருக்காரு.
நீங்க என்ன பாத்தீங்கல்ல, வீடியோ பாத்தீங்கல்ல சார், நீங்க வீடியோ பாத்தீங்கல்ல, வீடியோ பார்க்கும்போது அவங்க வீட்டுக்குள்ள போகும்போது யாரோட ஸ்டிக்கர் ஒட்டி இருந்துச்சு?
ஒரு நபர் கமிஷன் எல்லாம் நம்ம நீதி
எங்களோட மாநில தலைவர் அண்ணாமலை ஸ்டிக்கர் ஒட்டி இருந்துச்சா, இல்ல மோடியோட ஸ்டிக்கர் ஒட்டி இருந்துச்சா? யாரோட ஸ்டிக்கர் ஒட்டி இருந்துச்சு? சிஎம்மோட, சிஎம் நம்மளுடைய தமிழக முதல்வர் ஸ்டாலினோட ஸ்டிக்கர் தானே ஒட்டி இருந்துச்சு. இது எப்படி ஆர் எஸ் பாரதின்னு என்ன லிங்க்ல சொல்றாருன்னே தெரியலங்க.
ஒரு கட்சி நிர்வாகி வீட்டில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தது எல்லாம் வேலை, மற்ற எல்லாம் அவங்க கட்சி சாராத நபர்கள் தானே.
அப்படின்னு நீங்க யார் சொன்னா? அதுக்கு டேட்டா இருக்கா? சரி, ஒரு நிர்வாகி வீட்டுக்கு போனாங்க, ஃபுல்லா வீடியோ எடுத்து போட்டாங்க. தமிழ் நாங்க எடுக்கல, பிஜேபில இருந்து யாரும் போய் பிஜேபி ஊடகத்துறையில பிஜேபி ஊடகத்துறையில போய் யாரும் எடுக்கல. நீங்க தான் போய் எடுத்தீங்க, நீங்க தான் சொன்னீங்க, அதை தான் நாங்களும் சொல்றோம். நீங்க சொல்ற டேட்டாவை தான் நாங்களும் சொல்றோம். இது கண்டிப்பா வந்து திமுகவுடைய ஒரு தூண்டுகோலா இல்லாம இது கண்டிப்பா நடக்க வாய்ப்பே கிடையாது.
இல்லை, எதனால் சிபிசிஐடி விசாரணை எங்களுக்கு இது நம்பிக்கை இல்லை, சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேட்குறாங்க.
ஏன்னா நம்ம சிபிசிஐடிங்கிறது தமிழ்நா தமிழக தமிழ்நாட்டுக்குள்ள ஸ்டேட்டுக்குள்ள விஷயம். இதுல வந்து கண்டிப்பா அவங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுவாங்க. இன்ஃபுளுயன்ஸ் பண்றதுனால நாங்க சிபிஐ வேணும்னு நாங்க சொல்றோம். இதுல வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா அதோடய வந்து ஆல்ரெடி வந்து காவல்துறையை வந்து அவங்க பலிகடாய் ஆக்கிட்டாங்க.
இல்லை, இங்கே அறுபது உயிருக்கு மேலே போயிருக்கு, எப்படி அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுங்கள்.
நீங்க பாத்தீங்கன்னா இப்போ இப்போ அறுபத்தி மூணு பேர் இறந்துருக்காங்க. அறுபத்தி மூணு பேரோட ஃபேமிலி வந்து கேள்விக்குறி ஆயிருச்சு. இப்ப இப்ப நடந்த சட்டமன்ற தேர்தல்ல, இது சட்டசபையில திமுக வந்து இது அதிமுக சம்பந்தமா பேசுறாங்க, அவங்க எல்லாம் தூக்கி வெளியில போடுறாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் கூட்டத்தொடர் பார்லிமெண்ட்ல நடந்திருக்கு, அதுல நாற்பது எம்பி போயிருக்காங்க. நாற்பது எம்பி யாருமே பேசல. அவங்க இன்ட்ரி நீங்க போய் நிறைய ஊடகம் வந்து கனிமொழிகிட்ட போய் கேட்கறாங்க, நீங்க வந்தோன்னே முதல் கையெழுத்து உங்களோட அண்ணன் வந்து மது விலக்குன்னு சொன்னீங்களே, இப்ப வந்து சாராயத்துல குடிச்சு அறுபத்தி மூணு பேர் அறுபது அறுபத்தி மூணு பேர் இறந்துருக்காங்களேன்னு கேக்குறாங்க. இவங்க வந்து இன்டர்வியூவரை பிரஸ் மீட்டை அவாய்ட் பண்ணிட்டு போறாங்க. கரெக்டா இல்லையா?
இல்லை, எனக்கு வேற ஒரு மீட்டிங் இருக்குது அர்ஜென்ட்டாக, நான் அதுக்கு போகணும் அப்படின்றத அவங்க விளக்கம் கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க.
ஏங்க, தமிழகத்துல இருந்து நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டு போயிருக்கீங்க, ஓகேவா? அறுபத்தி மூணு ஃபேமிலி ஓட லைஃப் வந்து இன்னைக்கு வந்து கேள்விக்குறியா இருக்கு. அதை விட உங்களுக்கு என்னங்க முக்கியம்? ஏங்க, நான் சொல்லாங்க, எனக்கு வேற வேலை இருக்கு, எனக்கு ஆபீஸ் வேலை இருக்கு, அது இருக்கு, நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி கிடையாது.
அதுக்காக தான் மாநிலத்தில் அதுக்காக தான் மாநிலத்தில் நம்ம ஒரு முதலமைச்சரை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம்ல, அதுக்காக தான் நம்ம மாநிலத்தில் ஒரு முதலமைச்சரை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம்.
நீங்க சொல்லலாம், அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. யாருங்க? அவங்க அண்ணன் தானேங்க. அவங்க இவங்க ஏங்க உங்க வீட்டுல உங்க அண்ணன்ட்டையோ உங்க சிஸ்டர்ட்டையோ பேசுறவங்கனால பேசி ஒரு விஷயத்துக்கு சொல்யூஷன் கொண்டு வர முடியாதா?
சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்ப சட்டசபையில வந்து அவங்க வந்து எதுவும் தீர்மானங்கள் இது சம்பந்தமா நிறைவேற்றினாங்களா? அதிமுக போறான்னா அவங்களை தூக்கி வெளில போட்டாங்க.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனைத்து அவங்க குடும்பத்துக்கு தேவையான எல்லா கல்வி உதவித்தொகை எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு அரசாங்கம் உறுதி கொடுத்துருக்கு.
இல்லைங்க, இதுல வந்து இதுல வந்து மாற்று கருத்து இருக்கு. என்னோட கருத்து என்ன அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறோம் ஒரு குடும்பத்துக்கு. ஏன்னா எங்கள் நாங்க வந்து அந்த இடத்துல வந்து காப்பாற்றக்கூடிய இடத்துல நாங்க இல்ல, ஆறுதல் சொல்ற இடத்துலதான் நாங்க இருக்கோம். அதனால அந்த குடும்பங்களுக்கு நாங்க ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துருக்கோம். இதையும் நீங்க திமுக கொடுத்த பத்து லட்சையோ அரசு கொடுத்த பத்து லட்சையோ வந்து ஒப்பிடாதீங்க. ஏன்னா நீங்க தப்பு பண்ணவங்க, தப்பு பண்ணிட்டு லஞ்சம் கொடுக்குற மாதிரி நீங்க பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்க திமுக அரசு. இது நடந்திருக்கவே கூடாதுன்னு நாங்க சொல்றோம். கரெக்டா இல்லையா? நாங்க வந்து ஆறுதல் சொல்ற இடத்துல இருக்கோம். எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. எங்க கிட்ட எந்த டிபார்ட்மெண்ட்டும் கிடையாது. எங்க கிட்ட ஒரு ரிப்போர்ட் பண்றதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு எங்க டிபார்ட்மெண்ட் எதுவும் கிடையாது. ஆனா உங்ககிட்ட எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருந்து நீங்க தவறு பண்ணிருக்கீங்க. தவறு பண்ண கூட தவறு பண்ணிட்டு அந்த குடும்பங்களுக்கு நடந்த அந்த பெரிய இழப்பீடுக்கு நீங்க கொடுத்த பணங்கிறது லஞ்ச பணம் மாதிரி, நாங்க கொடுத்தது ஆறுதல் பணம் மாதிரி. இது ரெண்டுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. கரெக்டா இல்லையா நான் சொல்றது?
சரி, ஓகே, ஒரு சம்பவம் நடந்துருச்சு, ஓகே, அடுத்த முறை நடக்காத மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்கலாம். உடனடியாக முதலமைச்சர் பதவி விலகணுங்கிறது, அமைச்சர் பதவி விலகணுன்றதெல்லாம் நியாயமான கோரிக்கை
வேற என்ன கேட்கணும்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியா நாங்க உங்ககிட்ட வேற என்ன எதிர்பார்ப்போம்?
இல்லை? அது நியாயமான கோரிக்கையா நீங்கள் பார்க்குறீங்களா?
நூறு சதவீதம் நியாயமான கோரிக்கை. இது அறுபத்தி மூணோட நிக்கிறது நீங்க சொல்ல முடியுமா? இந்த இந்த இதே இன்டர்வியூல நீங்க நானும் நம்ம பெட்டு கட்டிப்போமா? அறுபத்தி மூணுக்கு மேல இனிமே தாண்டாது. பத்துல ஸ்டார்ட் ஆனதுங்க, அஞ்சுல ஸ்டார்ட் ஆனதுங்க, இன்னைக்கு அறுபத்தி மூணு வரைக்கும் போயிருச்சுங்க. இதை நீங்க ஸ்டாப் பண்ண முடியுமா? நான் இதுக்கு மேல போயிடக்கூடாதுங்கிறக்காக நாங்க சொல்றோம் பதவி விலகுன்னு சொல்றோம். உங்கள்கிட்ட நிர்வாக திறமை இல்லை, அதனால பதவி பதவி விலகுன்னு சொல்றோம். அதனாலதான் நாங்க பதவி விலக சொல்றோம். இதுல என்ன தப்பு இருக்கு?
அப்போ இதுக்கு முதலமைச்சர் தான் பொறுப்புங்கிறீங்க.
நூறு ச- தமிழ்நாட்டுல எது நடந்தாலும் எந்த தவறு நடந்தாலும் முதலமைச்சர் தான் பொறுப்பு. ஏன்னா அவர் தான் சிஎம்.
இதே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல குஜராத் மாநில முதலமைச்சராக இருந்த மோடி அவர்களுடைய ஆட்சியில வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு உயிரிழந்திருக்காங்க. அது மோடியின் தவறா இல்லை தனிநபர்களின் தவறா?
இல்ல இல்ல அந்த இடத்துல தவறு நடக்கும்போது அந்த தவறை சரி செஞ்சாங்களா இல்லையா?
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல உயிரிழப்பு நடந்திருக்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் நடந்திருக்கு.
இல்ல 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 அப்படி நீங்க நினைக்க கூடாது. நீங்க இந்த தமிழ்நாட்டை நீங்க எத்தனை வருஷம் வந்து ஆண்டுட்டு இருக்கீங்க? பதினெட்டு வருஷம் அதிமுக ஆண்டுட்டீங்க, இது சாரி பதினெட்டு வருஷம் திமுக ஆண்டுட்டீங்க, இருபத்தஞ்சு வருஷம் அதிமுக ஆண்டுட்டீங்க. இந்த கள்ளச்சாராய உயிரிழப்புங்கிறது வருடந்தோறும் நடந்துட்டே இருக்கா? நீங்க ரெண்டு கட்சியும் என்ன பண்ணீங்க? இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு இன்னைக்கு ஏதோ வந்து எக்மோர் பக்கத்துல உட்காந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் வந்து இப்ப அவங்க வந்து இப்ப அவங்க கிட்ட நடக்கும்போது இவங்க எல்லாம் அதிமுக ஆட்சியில இருக்கும்போது திமுக எல்லாரும் கொடி பிடிச்சிட்டு மது விலக்கு அதிக விதவைகளை உருவாக்குது வந்து அதிமுக, நீங்க எனக்கு ஓட்டு போடுங்க, நாங்க வந்தோம்னா முதல் கையெழுத்து மது விலக்குன்னு சொன்னீங்க. இப்ப நீங்க வந்ததுக்கு அப்புறம் இத்தனை பேர் இறந்துருக்காங்க. மூணு வருஷம் ஆச்சு ஆல்மோஸ்ட் நீங்க வந்து பதவிக்கு வந்து எந்த ஒரு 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 டிரான்ஸ்பருமே நடக்கலையே. அதே தான் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஐம்பது வருஷமா உங்களால சாராயத்தை அழிக்க முடியலையாங்க. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இந்த கேள்வியை நான் கேட்கறேங்க. ஐம்பது வருஷமா நீங்க ஆண்டுட்டு இருக்கீங்களா தமிழ்நாட்டை? ஐம்பது அறுபது வருஷமா ஆண்டுட்டு இருக்கீங்களா இந்த தமிழ்நாட்டை? உங்களால வந்து இந்த சாராயத்தை உங்களால அழிக்க முடியலையா? எங்க கிட்ட கொடுத்து பாருங்க, ரெண்டு வருஷம் சாராயத்தை நாங்க அழிச்சு காட்டுறோமா இல்லையான்னு.
இல்லை, வீரமணி அவர்கள் மேற்கோள் காட்டுறாரு, நீங்கள் தமிழகத்தில் பேச ஆரம்பிச்சீங்கன்னா நாங்கள் உத்தரப்பிரதேச பேச வேண்டியிருக்கும், குஜராத்தை பேச வேண்டியிருக்கும்னு அவர் மேற்கோள் காட்டுறாரு.
அவருக்கு என்னங்க வேலை? அவருக்கு என்ன வேலை? திமுகவை இப்படியே சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி பேசுறதுதான் அவரோட வேலை. தமிழகத்துல இன்னைக்கு இன்னைக்கு நடந்திருக்கு. நம்ம விவாதங்களை அப்புறம் வைப்போம். குஜராத்ல நடந்திருக்கு, உத்தரப்பிரதேசல நடந்திருக்கு, ராஜஸ்தான்ல நடந்திருக்கு, எங்கேயும் நடக்கலைன்னா சொல்ல. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, என்ன ஆக்ஷன்ஸ் எடுத்தாங்க, என்ன மெஷர்ஸ் எடுத்தாங்க அப்படிங்கிறதா என்னோட கேள்வி.
அவங்க அதுக்கப்புறம் எவ்வளவு மெஷர்ஸ் எடுத்திருக்காங்க. அந்த மெஷர்ஸை கடைசி ஐம்பத்தஞ்சு வருஷமா ஐம்பது வருஷமா இந்த ரெண்டு திராவிட கட்சியிலும் எடுக்க முடியலையா?
இல்லை, குஜராத்தில் அந்த மெஷர்ஸ் எடுத்திருந்தாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாற்பத்தி ரெண்டு உயிர்கள் கள்ளச்சாராயத்தினால பறி போயிருக்காது. இல்லை
இல்லைங்க, அப்படி கிடையாதுங்க. நீங்க நீங்க இதை வந்து வேற மாதிரி நீங்க வந்து இதை வந்து இன்னொரு கண் இன்னொரு ஸ்டேட்டோட நீங்க கம்பேர் பண்ணி ஏன் பேசுறீங்கன்னு கேக்குறேன். நம்ம ஸ்டேட்ல இது நடந்திருக்குல்ல, நம்ம ஸ்டேட்டுக்கு முதல்ல சொல்யூஷன் சொல்லுங்கன்னு சொல்றேன். அப்ப தப்புக்கு இன்னொரு தப்பு நிகர் ஓகேவா? இப்ப இங்க அறுபத்தி மூணு நடந்துருச்சு, குஜராத்ல நாற்பத்தி நாலு தான், இப்ப இன்னொரு ஸ்டேட்ல நாளைக்கு இன்னொரு ஸ்டேட்ல நடக்கும். அப்ப தப்புக்கு தப்பு தான் இது வந்து போட்டி. இது என்ன காம்படிஷனா? நீங்க சொல்யூஷன் தான் எடுக்கணும். நான் வந்து தவறு நடக்கல நடந்திருக்கு அப்படிங்கிற பாயிண்ட்டுக்குள்ளே நான் வரல. ஒரு தவறு நடந்திருக்கு, அந்த தவறுக்கு ஓகே பிஜேபி ஆள்ற குஜராத்ல அந்த தவறு நடந்திருக்கு, அதை பத்தி I don't care. என்னோட ஸ்டேட் எனக்கு முக்கியம். கரெக்டா இல்லையாங்க?
ஸ்டேட் முக்கியமா இந்தியா முக்கியமா?
இந்தியா தான் முக்கியங்க. என்னோட ஸ்டேட்ல சிஎம் இருக்கிறது யாரு?
ஸ்டாலின்.
ஸ்டாலின். இப்ப நாங்க எதுக்காக நாங்க போராடிட்டு இருக்கோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆளும் கட்சியா பிஜேபி வரணும் நாங்க போராடிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்களுடைய முதல் வேலை என்ன? நாங்க தமிழகத்துல ஆளணும் அப்படிங்கிற ஒரு அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது நான் வந்து குஜராத்ல இப்படி நடந்திருக்கு, ராஜஸ்தான்ல இப்படி நடந்திருக்கு, கர்நாடகால நடந்திருக்கு.
இல்லை, குஜராத்தில் நடந்தது தவறுன்னு ஒத்துக்கிறீங்களா நீங்க?
ஆமா, தவறு தவறு நடந்தா தவறு தானேங்க. அதை எப்படி நான் எப்படி வந்து கவர் பண்ண முடியும்?
அப்போ மாநில அரசாங்கம் அது சிறப்பாக செயல்படலைன்றீங்களா குஜராத்தில்?
இங்க ஏங்க குஜராத்தை பத்தி நம்ம இப்ப பாயிண்டே குஜராத். இப்ப நீங்க என்ன, நீ உங்களோட பாயிண்ட் உங்களோட இல்ல இல்ல உங்களோட கான்வர்சேஷன் என்ன?
இல்லை, அதை தான் அவங்க மெயினாக அவங்க மெயின்
தமிழகத்துல நடந்து கரெக்ட், குஜராத்ல ஒரு தவறு நடந்திருக்கு, அதனால தமிழகத்திலயும் குஜராத் ஒரு தவறு நடக்கலாம் நீங்க சொல்றீங்களா?
இல்லை திமுக அதை தான் இல்லை திமுகவினர் வந்து அதை தான் குறிப்பாக மேற்கோள் காட்டுறாங்க அவங்க.
ஏங்க மேற்கோள் காட்டுறதுல என்ன, நான் என்ன கேட்கிறேன், மேற்கோள் காட்டுறதெல்லாம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் ஒரு மாசத்துக்கு அப்புறம் நீங்க ஊடகத்துல இந்த மாதிரி டிபேட் நடக்கும்போது நீங்க மேற்கோள் காட்டுங்க. இப்ப என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க? இப்ப என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க? அதுதான் நான் கேட்கிறேன். பணம் கொடுத்துருக்கீங்க,
இல்லை, உடனடியாக ஒரு நபர் கமிஷன் வந்து முதலமைச்சர் வந்து அமைச்சிருக்காரு. மூணு மாசத்துக்குள்ளே எனக்கு விசாரணை முடிஞ்சு அறிக்கை சமர்ப்பிக்கணுன்ற உத்தரவெல்லாம் போட்டிருக்காரு. இல்லை
நீங்க வந்து ஏன் வந்து காவல்துறை அதிகாரியை மட்டும் பணியிடை நீக்கமோ வந்து வேற இடத்துக்கு டிரான்ஸ்பர் ஏன் பண்ணீங்க? அது காவல்துறை அதிகாரி மட்டும்தான். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு எஸ்பிக்கு தான் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்குமா? நீங்க சொல்லுங்க, எல்லா விஷயம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கா? கீழே இருக்க கான்ஸ்ட கீழே இருக்க இன்ஸ்பெக்டர்ஸ் அந்தந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கொடுக்குற ரிப்போர்ட் தான். இதை தாண்டி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை தாண்டி வேற எந்த டிபார்ட்மெண்ட் இதுல லிங்க் ஆகலையா? நீங்க வந்து காவல்துறையை வந்து பழி வாங்குற மாதிரி இந்த விஷயத்த செஞ்சிருக்கீங்க. நீங்க நீங்க அப்படி வந்து நீங்க பணியிடை நீக்கமோ ஒரு டிரான்ஸ்பரோ பண்ண நினைச்சிருந்தா அனைத்து அதிகாரிகளையும் பண்ணிருக்கணும். ஏன்னா இது அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். காவல்துறையை மட்டும் நீங்க பலிகடாய் ஆக்கிட்டீங்க. இது கண்டிப்பா சொல்றேன், காவல்துறை அதிகாரிகள் மேல் லெவல்ல இருக்கிறவங்க உங்களை கண்டிப்பா உங்களை பலிகடாய் ஆக்கிட்டாங்க.
இல்லை, இப்போதான் விசாரணை கமிஷன் அமைச்சிருக்காங்க. விசாரணையில் உண்மை என்னன்னு தெரிய வரும் பட்சத்தில் அரசாங்கம் நடவடிக்கை.
உண்மை எல்லாருக்குமே தெரியுங்க.
உங்களுக்கு என்ன பேப்பர்ல தான் வரல, உண்மை எல்லாருக்குமே தெரியும். குடிச்சவனுக்கு தெரியும் யாரு காய்ச்சினான்னு, இறந்து போன குடும்பத்துக்கு தெரியும் யாரு காய்ச்சினான்னு, இதுக்கெல்லாம் யாரு பர்மிஷன் கொடுத்தான்னு தெரியும், யாரு வித்தாங்கிறது தெரியும். இவங்கெல்லாம் வந்து இந்த லூப் ஹோல்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, லீகல் லூப் ஹோல்ஸ்ல வந்து எஸ்கேப் ஆயிட்டு திரிறாங்க. அதை அடைக்கிறதுக்கு ஒரு கமிஷன் சொல்லி ஒரு நாடகம் ஆடுவாங்க. இந்த மூணு மாசத்துக்குள்ள வேற ஏதாவது ஏங்க இந்த இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிற மூணு மாசம் தேவையாங்க? இது பத்து நாள்ல கண்டு ஏங்க நீங்க உண்மையாவே இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைச்சா பத்து நிமிஷத்துல நீங்க போய் அந்த இடத்துல போய் கண்டுபிடிச்சிடலாம். யாரு காய்ச்சினா, இதுக்கு யாரு பர்மிஷன் கொடுத்தா, எந்த இடத்துல வந்து இந்த விற்பாங்க, இது போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன என்ன கேட்பாங்க, இது விஓ என்ன செய்வாரு, தாசில்தார் என்ன செய்வாரு, கலெக்டர் என்ன செய்வாருங்கிறது எல்லாமே தெரியுங்க. இவங்க சும்மா உட்காந்து நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. இது நாடகம் ஆடுறதுல முதல் நாடகம் ஆர் எஸ் பாரதி வந்து அண்ணாமலை என்ன மேல வச்ச ஃபர்ஸ்ட் குற்றச்சாட்டு. அது மகா மட்டமான ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, மணிப்பூர்ல ஒரு சம்பவம் நடக்குது, அதுக்கு போகாத குஷ்பு அவர்கள் கள்ளச்சாராயம் தொடர்பாக மரணம் அடைந்த இடத்துக்கு போறாரு அப்படின்றத ஒரு இதை வந்து பேசுறாங்க.
ஃபர்ஸ்ட் கம்பேர் பண்ற ஸ்டாப் பண்ணுங்க. அந்த குடும்பங்களுக்கு ஏதாவது பண்ணுங்க. மணிப்பூர்ல நடந்தது கரெக்டா, குஜராத்ல நடந்தது கரெக்டா, டெல்லியில நடந்தது கரெக்டா, உத்தரப்பிரதேசல நடந்தது கரெக்டா, இதெல்லாம் அடுத்துங்க.
எல்லாத்தையும் ஒரு சரிசமமா பார்க்கணும்ல நம்ம.
கண்டிப்பா பாருங்க, ஆக்ஷன் எடுங்க ஃபர்ஸ்ட்.
அங்க ஏன் போகல அப்படின்ற கேட்கறாங்கல்ல.
எனக்கு நீங்க சரிசமா பாக்குறது செகண்டரி, நான் சொல்றது ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் எடுங்க. அந்த குடும்பங்களுக்கு வேற ஏதாவது வழி பாருங்க. இப்ப நான் போன தடவை இன்டர்வியூ கொடுக்கும்போது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு இருந்துச்சு. அடுத்த இன்டர்வியூ கொடுக்கும்போது இன்னைக்கு அறுபத்தி மூணு ஆயிருச்சு. இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு நான் இன்டர்வியூ கொடுத்தேன்னா அது எழுபதாயிரம்னு எனக்கு பயமா இருக்கு.
நேற்று ஒரே நாள்ல அறுபது பேர் டிஸ்சார்ஜ் ஆயிருக்காங்க குணமடைஞ்சு.
அதனால இது நல்ல விஷயம் நினைக்கிறீங்களா? நல்ல விஷயம் நினைக்கிறீங்களா? அப்ப அறுபத்தி மூணு பேர் இறந்துருக்காங்களே. நேற்று நான் இன்டர்வியூ கொடுக்கும்போது அறுபதா தான் இருந்துச்சு. நீங்க மூணு பேர் இறந்து, நான் மூணு பேர் இறந்தவங்க குடும்பத்தை பத்தி யோசிக்கிறேன், நீங்க டிஸ்சார்ஜ் ஆனவங்களை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
இல்லை, விரைவாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு.
அவருக்கு என்னங்க, அவர் வாக்கிங் போறதுக்கும் ஜாகிங் போறதுக்கும் என்னங்க அவர் டைம் இருக்கு? இதுக்கெல்லாம் டைம் இருக்குமா என்ன? இவர் ஏங்க நீங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இது நடந்து இவ்வளவு பெரிய விஷயம் ஆனதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே தெரியுமா? அங்க இருக்கிற எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரியும். எதுவும் இவ்வளவு நாள் பெருசா நடக்காம இருந்துச்சு. இப்ப நடந்தோன்னா அவங்க எல்லாரும் விசாரணை குழு போடுறோம், அவனை போடுறோம் அப்படின்னு சொல்லி கடைசியில அவங்க பலிகடா ஆக்குனது காவல்துறை அதிகாரிகளை தான்.
இல்லை, இப்படி நடக்குது, இல்லை இப்படி நடக்குதுன்றது எதிர்கட்சிகளுக்கும் தெரியும்ல.
அது ரொம்ப மிகப்பெரிய வருத்தமா இருக்கு.
ஏன் நம்ம அப்பவே குரல் கொடுத்துருக்கலாம்ல?
ஏங்க எதிர்கட்சிகளுக்கு குரல் கொடுக்கலன்னு தெரியுமா? எத்தனையோ பேரு
இன்னைக்கு நாலு நாலு எம்எல்ஏ நம்ம சட்டமன்றத்தில் வச்சிருக்கோம், என்ன குரல் கொடுத்துட்டாங்க? நம்ம அதிமுகவினர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னைக்கு உண்ணாவிரதம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லைங்க சார்.
நாலு எம்எல்ஏக்கள் என்ன பண்ணாங்கன்ற கேள்வி எழுமா எழாது?
அதிமுக அது அது இன்னொரு நாடகம். அது இது ஒரு நாள் நைட்ல காய்ச்சின கள்ளச்சாராயமா? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஆளுங்கட்சியா இருந்தது அதிமுக தான். அவங்க பீரியட்ல கள்ளச்சாராயம் காய்ச்சலையா அந்த ஊர்ல? அவங்களுக்கு தெரியாதா என்ன? அவங்க எங்க நாங்க அதிகாரத்துல இல்லைங்க. எத்தனை லெட்டர் நான் காட்டவா? எத்தனை எத்தனை லெட்டரு, எத்தனை போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட்ஸ், எத்தனை பேர் பாரதிய ஜனதா கட்சியில இருந்து கள்ளக்குறிச்சியில வந்து கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஆக்ஷனே எடுக்கலைங்கிறது வந்து. ஏங்க நாங்க டிவியில பேசினா எங்களை தூக்கி உள்ள வைக்கிறாங்க.
அப்படி இருக்கும் அதையும் தாண்டி நாங்க பல கம்ப்ளைண்ட், பல ஆன்லைன் கம்ப்ளைண்ட் இவ்வளவு கொடுத்து அவங்க ஆக்ஷன் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, குறைந்தபட்சம் சட்டமன்றத்தில் என்ன நம்ம அதுக்காக குரல் கொடுத்தோன்ற கேள்வி எல்லாரும் எழுப்புறாங்க.
ஏங்க குரல் கொடுத்தோம்ல, இப்ப ரீசெண்டா குரல் கொடுத்தோம்ல இறந்ததுக்கு அப்புறம்.
போராட்டம் பண்ணியிருந்தீங்க தமிழ்நாடு முழுக்க.
ஆமா, தமிழ்நாடு பூரா போராட்டம் பண்ணியிருந்தோம், அறுபத்தாறு மாவட்டத்திலையும் போராட்டம் பண்ணியிருந்தோம். எந்த இடத்துலயும் எங்களுக்கு போராட்டத்துக்கு பர்மிஷனே கிடையாதுங்க. இந்த காவல்துறை அதிகாரிகள் இங்க மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த காவல்துறை அதிகாரிகளை இந்த விஷயத்துல பலிகடாக்குன்னு திமுக அரசு, தமிழக அரசு. ஆனா இந்த பாரதிய ஜனதா கட்சியை பேச விடாம அறுபத்தாறு மாவட்டங்கள்ல நாங்க போராட்டம் நடத்தும் போது, கட்சி மாவட்டங்கள் அறுபத்தாறு மாவட்டங்கள்ல நாங்க போராட்டம் நடத்தும் போது எங்களை வந்து குரவலையை நெரிச்சு பேசவே விடாம நைட்டு பத்து பத்தரை வரைக்கும் உள்ள வச்சிருந்தது யாருங்க? இதே காவல்துறை அதிகாரி தாங்க. மறுபடியும் சொல்றேன், இந்த காவல்துறை அதிகாரிக்கு உண்மையாவே சப்போர்ட் பண்ணது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். அது வந்து இந்த காவல்துறை அதிகாரிகள் புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஒரு இடத்துல கூட பேச விடலங்க. சம்பந்தமா வந்து நிக்கும் போதே பத்து நிமிஷத்துல புடிச்சிட்டு போயிட்டாங்க. கோயம்புத்தூர்ல இல்லைங்க, அண்ணாமலை வர்றதுக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆனா இன்னைக்கு வந்து வந்து அவங்க அந்த ஒரு டிராமாவுக்கு இவங்க எல்லாரும் தமிழ்நாடு பூரா அதிமுகவுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
இல்லைங்க, கிட்டத்தட்ட நாலஞ்சு நாட்களாக அவங்க வந்து அவங்க வந்து சட்டமன்றத்தையே முடக்கியிருக்காங்க அதிமுகவினர்.
யாரு? நான் மறுபடியும் சொல்றேங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி
இல்லை, குறைஞ்சபட்சம் நம்ம பாஜக நாலு எம்எல்ஏக்கள் வந்து வெளிநடப்பாச்சு நம்ம பண்ணியிருக்கணும். இல்லை,
இல்லைங்க, ஏன் வெளிநடப்பு பண்ணல அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா முக்கியமான விஷயம், நாங்க தம் நாங்க இங்க நீங்க நாலு பேர் வெளிநடப்பு பண்ணல சட்டமன்றத்துல அப்படிங்கிற, நாங்க அறுபத்தாறு மாவட்டத்துல நாங்க போராட்டம் பண்ணதே இந்த இந்த ஊடகமோ இந்த காவல்துறை அதிகாரிகளோ எங்களை அலோவ் பண்ணலன்னு நான் சொல்றேன்.
பேசு பொருளாக மாறி இருக்கும்ல, அது
நீங்க நாலு எம்எல்ஏ வந்து சட்டமன்றத்துல பேசலைங்கிற ஒரு விஷயத்த நீங்க பெரிய ஒரு குற்றச்சாட்டம் நீங்க சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நாங்க அறுபத்தாறு மாவட்டத்துல நாங்க போராட்டம் பண்ணோம்ல, ஏன் காவல்துறை அதிகாரி எங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கல? இன்னைக்கு அதே தி அதிமுக பண்ணும்போது பர்மிஷன் கொடுத்துருக்கீங்க, இன்னைக்கு உண்ணாவிரதம் நடத்துறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கீங்க.
அது கட்டுப்பாடோடு தான் கொடுத்துருக்காங்க அவங்க.
இது நாங்க என்னத்த கட்டுப்பாட்டை என்னத்தை மீறிட்டோம்? எங்கள்கிட்ட என்ன அதிகாரம் இருக்கு கட்டுப்பாட்டை மீறுறதுக்கு? அப்படியே கட்டுப்பாட்டை மீறினாலும் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாதா? இதெல்லாம் வந்து சும்மாங்க. இதெல்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சி வளரக்கூடாது, அது வந்து ஆல்மோஸ்ட் வந்து என்டிஏ அலையன்ஸ் வந்து எயிட்டீன் பர்சன்ட் வந்துட்டாங்க, இது இன்னும் விட்டா இன்னும் அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி பர்சன்ட் வந்துருவாங்கிற ஒரு பயத்துல பண்ற விஷயம். இதுல வந்து ரெண்டு கட்சிக்குமே லிங்க் இருக்குன்னு நான் சொல்றேன். அதிமுக திமுக ரெண்டு பேருக்குமே லிங்க் இருக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே விஷயத்த, ஏங்க நாங்களும் அந்த போராட்டம் நடத்தினா அதிமுக என்ன பேசுறாங்களோ அதானங்க பேச போறோம். அவங்களும் அதான் மைய கருத்து தானே. அதிமுக நீங்க பர்மிஷன் கொடுத்தீங்க, பாஜக கட்சிக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னா அப்ப உங்களோட உங்களோட இன்டென்ஷன் என்ன? பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஆயிரம் பேரோ நூறு பேரோ கொடியை பிடிச்சிட்டு ஒரு மாவட்டத்துல நிக்க கூடாது. நின்னுட்டா மக்களுக்கு வந்து ஒரு தைரியம் வந்துடும். இதெல்லாம் தாண்டி நாங்க வளர்ந்துருவோம், அது அடுத்த விஷயம். ஆனா இதை வந்து அவங்க காவல்துறை அதிகாரிகள் வந்து பாரதிய ஜனதா கட்சி தான் வந்து காவல்துறை அதிகாரிகளை பணி நீக்கம் செஞ்சதோ அந்த அந்த இடத்துல வந்து பண்ணது தவறுன்னு பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் பேசிட்டு இருக்கோம். ஆனா இது காவல்துறை அதிகாரிக்கு
இதே நடவடிக்கை எடுக்கலன்னா என்ன பேசியிருப்பீங்க? ஏன் அந்த சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கலன்னு நீங்க பேசியிருப்பீங்க.
ஒரு தலைபட்சமா நடவடிக்கை எடுக்காதீங்கன்னு நான் சொல்றோம்.
ஒவ்வொரு விஷயமும் மாவட்டத்தில் நடக்கிற, இப்ப எங்க சிவகங்கை மாவட்டத்துல எஸ்பி இருக்காருன்னா சின்ன சின்ன விஷயங்களோ இல்ல பெரிய பெரிய விஷயங்களோ எந்த விஷயமோ எஸ்பிக்கு தான் டைரக்டா போகுமா? லோக்கல்ல இருக்க இன்ஸ்பெக்டர், லோக்கல்ல இருக்க விஏஓ, தாசில்தார் அவங்களுக்கு தெரியாம ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு போயிருமா?
முடியாது.
முடியாது. ஏன் நீங்க ஐஏஎஸ் ஆபீசர் மேல நடவடிக்கை எடுக்கல? அங்க இருக்கிற ஹெல்த் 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 மினிஸ்ட்ரியில செக்ரட்டரியேட்ல எத்தனை பேர் வச்சிருக்கீங்க? இங்க ஒரு இப்போ தவறு நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாதா? ஐபி ரிப்போர்ட் எவ்வளவுப்பட்ட ரிப்போர்ட் போயிருக்குல்லங்க. இப்போ ஒரு விஷயம் நடக்குது, ஒரு தவறு நடக்குது, இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடக்குதுன்னா நீங்க நீங்க இந்த இன்டர்வியூலாம் விட்டுருங்க. இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடக்குது அப்படின்னா லோக்கல்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரியுங்க, அங்க இருக்க மக்களுக்கே தெரியுங்க. அவங்க என்ன சொல்றாங்க, வருவாங்க ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல குடிச்சிட்டு போயிருவாங்க அப்படின்னா இது வந்து நார்மலா ஒரு டீ குடிக்கிற மாதிரி காஃபி குடிக்கிற மாதிரி ஒரு விஷயமா அது நடந்துட்டே இருந்திருக்கு அந்த ஊர்ல. கரெக்டா இல்லையா? இதை ஏன் அவரை மட்டும் பாவம்? அப்படியே அதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து எனக்கு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு போயிட்டாரு. அப்ப ஏதோ ஒரு அழுத்தம் இருக்குதானே. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அங்க இருக்கிற திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா தமிழ்நாட்டுல எந்த ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடந்தாலும் கலெக்டருக்கு மேல பவர்ஃபுல்லா இருக்கிறவங்க அந்த திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள். ஸோ அவங்க தான் வந்து அழுத்தம் கொடுத்து அவங்கள ஒர்க் பண்ண விடாம அவங்களோட பவர்ஸை யூஸ் பண்ணி அவங்கள வந்து அந்த போலீஸ் அதிகாரிகளையோ இல்லை மற்ற ஆபீசர்ஸையோ வந்து ஒர்க் பண்ண விடாம வச்சிருப்பாங்கன்னு நான் சொல்றேன்.
அடுத்து நாடாளுமன்றம் நடந்துட்டுருக்கு. செங்கோலுக்கு பதிலாக நீங்கள் அந்த இடத்துல ஏன் வந்து கான்ஸ்டியூஷன் புக்கை வைக்கக்கூடாது அப்படின்றத சமாஜ்வாடி கட்சி தரப்பில் ஒரு கோரிக்கை வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அது?
இது வந்து நான் பாக்குறத விட இங்கேருந்து நாற்பது பேர் போயிருக்காங்கல்ல, அவங்க எப்படி பாக்குறாங்கன்னு எனக்கு தெரியல.
அதை பற்றி அவங்க பேசவே கிடையாது.
ஏன் பேச மாட்டாங்க? அவங்க எப்படி பேசுவாங்க? இப்ப அவங்க கூட்டணியில இருக்காங்க. இப்போதான் அந்த கூட்டணி பிரேக் ஆகிறதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட்னு சொல்லுவோம்ல, அந்த அந்த என்ன சொல்ற அந்த அந்த ஃபயர் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லுவோம். அந்த ஃபயருக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட்ல அவங்க இருக்காங்க. தமிழகத்துல இருந்து ஒரு எம்பி கூட பாரதிய ஜனதா கட்சியில இருந்து கொடுக்கல, அதான் மக்களை தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிஸ் எதுவும் கொடுக்கல. நாங்க வந்து வெறும் நாலு எம்எல்ஏ தான் தமிழ்நாட்டுல இருந்து கொடுத்துருக்கோம். அது போய் எந்த மினிஸ்டர்ஸும் கிடையாது. ராஜ்யசபால இருந்து ஒரே ஒரு எம் எம்பி மினிஸ்டர் மட்டும்தான், எல்முருகன் அண்ணன் மட்டும்தான் இருக்கார். இப்படி இருக்க சூழ்நிலையில அந்த செங்கோல்ங்கிற ஒரு விஷயத்த தமிழர்களுடைய ஒரு அடையாளமா முக்கியமான இடத்துல கொண்டு போய் வச்சிருக்காங்க. அதை இப்போ வந்து ஒரு பார்ட்டிலேருந்து, சமாஜ்வாதி பார்ட்டிலேருந்து அதை வந்து ரிமூவ் பண்ணணும், அகற்றப்பட வேண்டும், அது வந்து மன்னராட்சிக்கான அடையாளம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நாற்பது பேர் போயிருக்காங்களே, என்ன பேசுனாங்க? அவங்க தானேங்க பேச முடியும்.
ஆ
இப்ப நம்ம பேச நம்ம பேசுறது எவ்வளவுதான் பேசினாலும் நம்ம வந்து கிரவுண்டுக்கு வெளியில பேச முடியும், கத்த முடியும், போராட்டம் பண்ண முடியும், இந்த மாதிரி இன்டர்வியூஸ் கொடுக்க முடியும். ஆனா எங்க பேச வேண்டிய ஆட்கள் யாரு? அந்த நாற்பது பேர் தான் அமைதியா இருக்காங்களே.
நாற்பது
அப்ப செங்கோலுக்கு எதிர்த்து திமுகவும் அந்த இந்திய ஐஎன்டி அலையன்ஸும் வந்து செங்கோலுக்கு எதிர்த்து அதை வந்து வரவேற்கிறாங்களா? அதை ரிமூவ் பண்ணணும்னு அவங்க வெயிட் பண்றாங்களா அப்படிங்கிறத எங்களோட கேள்வி.
நாடாளுமன்றத்தில் மோடி அவர்கள் எமர்ஜென்சியை பற்றி பேசியிருந்தார். இதுக்கு எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் மற்ற கட்சிகள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செஞ்சுருந்தாங்க. இந்த நேரத்தில் அதை பேச வேண்டிய அவசியம் என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா சபாநாயகர் பதவி ஏற்றோம்னா ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தது ஃபர்ஸ்ட் தீர்மானமே வந்து எமர்ஜென்சிக்காக அந்த மௌன அஞ்சலி வந்து ஒரு ரெண்டு நிமிஷமோ மூணு நிமிஷமோ கொண்டு வந்திருந்தாங்க.
மௌன அஞ்சலி எல்லாம்.
அது வந்து கண்டிப்பா வந்து செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா வந்து அன்னைக்கு வந்து நம்மளோட கான்ஸ்டியூஷன் வந்து நசுக்கப்பட்டு எல்லாரும் வந்து சிறைக்கு சென்று, நாங்கள் லாஸ்ட் வீக் கூட கமலாலயத்துல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேசஸ்ல அந்த டயத்துல யார் யாரெல்லாம் ஜெயிலுக்கு போனாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு சின்ன ஒரு அவங்கள என்கரேஜ் பண்ற மாதிரி ஒரு சின்ன ஸ்பீச், அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிற ஸ்பீச்லாம் அவங்க கொடுத்தாங்க. அதெல்லாம் கொடுத்தது அவங்க கொடுத்ததெல்லாம் பார்க்கும்போது நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல நல்ல வேலைக்கு நான் பிறக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உண்மையாவே தெரிஞ்சுதுங்க. ஏன்னா அவ்வளோ வந்து இன்னும் இப்போ உங்களுக்கும் அந்த வயசு தான், தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தான் இருக்கும். நைன்டீன் செவன்டி ஃபைவ் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்மலாம் பிறக்கல, அந்த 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 ஸ்டேஜை நம்ம நம்ம வந்து கடந்து போகல, அதை அந்த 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 இடத்துல வந்து நம்ம வந்து இல்லை அப்படிங்கிறத நம்ம சந்தோஷப்படணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து குறவழிகள் வந்து நசுக்கப்பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் வந்து யார் யாரெல்லாம் போராளிகளா இருந்திருக்காங்களோ அந்த அவங்க எல்லாரையுமே வந்து இந்த காங்கிரஸ் அரசாங்கம் வந்து உள்ள அடைச்சு வச்சிருந்திருக்காங்க. ஸோ அது கண்டிப்பா வந்து சபாநாயகர் பண்ணது எந்த ஒரு தப்பு இல்லை அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன்.
அடுத்து நம்ம தமிழக முதலமைச்சர் சட்டசபையில் இன்னைக்கு பேசியிருக்காரு. ஒசூருக்கு பன்னாட்டு விமான நிலையம் கொண்டு வருவோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. இதையும் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் செஞ்சு ட்விட்டரில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. இது சாத்தியமே இல்லை அப்படின்ற மாதிரி.
அதாவதுங்க நான் டூ தௌசண்ட் லெவன்ல வந்து பெங்களூர்ல படிக்க போனேன். பெங்களூர்ல படிக்க போன காலத்துல இருந்து தனிஜா ஏர்போர்ட்ல வந்து தனிஜா ஏர்போர்ட்ல வந்து தமிழக ஏர்போர்ட் வரப்போகுது, தனிஜா ஏரோஸ்பேஸ் அங்க வந்து தமிழ தமிழ சார்பா இன்னொரு ஏர்போர்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தடவையுமே அவங்க சொல்லும் போது அங்க வந்து ரியல் எஸ்டேட்டோட பிரைஸ் வந்து ஏறும். ஒசூரை நீங்க ஜென்ரலாவே பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்திலே அதிகமா வந்து ரியல் எஸ்டேட் நல்லா போயிட்டு இருக்க இடம் வந்து ஒசூர் அப்படின்னு நம்ம வந்து எல்லாருக்குமே தெரியும். நாங்களாம் ரியல் எஸ்டேட்ல தான் இருக்கோம், எங்க எல்லாருக்குமே தெரியும். எனக்கு தெரிஞ்சு நீங்க மறுபடியும் ஒரு ஆறு மாசம் ஒரு மா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போய் ஜி ஸ்கொயர் சார்பா நிறுவனங்கள் ஜி ஸ்கொயர் சார்பா அங்க எவ்வளவு லேண்ட் வாங்கப்பட்டிருக்குது அப்படின்னு நீங்க அந்த ரிசர்ச்சையும் நம்ம எடுத்தோம்னு வைங்களே, இவர் ஏன் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொண்டு வராரு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். எனக்கு தெரிஞ்சு என்னோட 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 கெஸ், அந்த கெஸ் கரெக்டா தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஜி ஸ்கொயர் ஒசூர்ல அதிகமான இடங்கள் வாங்கியிருப்பாங்கன்னு நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா இது எனக்கு கடைசி ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாவே வந்து ஒசூர்ல ஏர்போர்ட் வருதுன்னு சொல்லி யார் யாரெல்லாம் பிளாட் போடுறாங்களோ, டெவலப்மெண்ட் பண்றாங்களோ, ப்ரமோட்டர்ஸா இருக்காங்களோ, அவங்க வந்து யூஸ் பண்ற ஒரே வார்த்தை ஏர்போர்ட் வரப்போகுது, ஏர்போர்ட் பக்கத்துல.
அப்படிங்கிறதான். எங்களோட மாநில தலைவர் அண்ணாமலை என்ன சொன்ன மாதிரி நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ரேஞ்சில் குள்ள கண்டிப்பா ஏர்போர்ட் வர வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இது டேக் ஆஃப் லேண்டிங் ப்ராப்ளம் வரும்.
ஓகே.
அந்த ஒரு ரீசன் ஹைரைஸ் பில்டிங்கே அதனாலதான் வந்து ஏர்போர்ட் பக்கத்துல கட்ட விட மாட்டாங்க. ஸோ ரெண்டு ஏர்போர்ட்டும் ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ்குள்ள இருந்தது அப்படின்னா டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங் பிரச்சனை கண்டிப்பா வரும். ஸோ அதனால வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு அப்படின்னு நாங்க ஃபீல் பண்றோம்.
ஆனால் அதை சொல்லாமல் ஆளும் அரசாங்கம் வந்து இத்தனை மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு பேருந்து கூட வாங்கலை அப்படின்றத அவர் மேற்கோள் காட்டுறாரு.
இல்லைங்க, அவர் அவருடைய கருத்தை அவர் சொல்றாரு. நம்ம இதுல என்ன லாஜிக்கல் பாயிண்ட் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இந்த லாஜிக்கல் பாயிண்ட் என்ன அப்படின்னா வந்து ஜி ஸ்கொயர் அங்க நிறைய வந்து இடம் வாங்கியிருப்பாங்க. இப்ப நாங்க அதுக்கு வந்து ஆர்டிஐல போட்டிருக்கோம், ஜி ஸ்கொயர் ரிலேட்டடா என்னென்ன இண்டஸ்ட்ரி என்னென்ன கம்பெனிஸ் இருக்கு, ஒசூர்ல அந்த ஏரியாவை சுத்தி இடங்கள் வாங்கியிருக்காங்களா இல்லையாங்கிற அந்த ஆர்டிஐ டீட்டெயில்ஸ் வந்து எடுக்கிறதுக்கு நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.